Hello viewers, lifestyle Tamil YouTube சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன தகவல் தான், இருந்தாலும் திரும்பவும் நாம இது சம்பந்தமா ரொம்ப கேர்லெஸ்ஸா இருக்கும், அலட்சியமா இருக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு. என்ன அப்படின்னா, நம்ம ஊருக்கு வெக்கேஷனுக்காக போறோம், நம்ம குடும்பத்தை புள்ள குட்டிங்களை பாக்குறதுக்காக ரொம்ப சந்தோஷமா போய் நம்ம குவைத் ஏர்போர்ட்ல அங்க இமிகிரேஷன்ல போனதுக்கு அப்புறம் உங்க பயணம் தடை, நீங்க ஊருக்கு போக முடியாது அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தவிர்த்துக்கணும், இதெல்லாம் நடக்கக்கூடாது அப்படின்னா இப்ப நம்ம சொல்ல வர்ற விஷயத்த ரொம்ப கவனமா கேளுங்க. ஸோ நீங்க இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்து தவிர்த்துக்கணும் அப்படின்னா முதல்ல உங்களுடைய பயணங்கள் தடைபடாம இருக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்களை கவனிக்கணும் அப்படின்னா, உங்களோட நீங்க ஊருக்கு போறதுக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் முன்னாடி என்ன பண்ணணும்னா, உங்களுடைய சஹில் அப்ளிகேஷன்ல உங்களுக்கு ஏதாவது பெண்டிங் பேமெண்ட் இருக்கா, நீங்க லோன் எடுத்திருக்கீங்க அப்படின்னா ஏதாவது பேமெண்ட் பெண்டிங்ல இருக்கா, ஏதாவது திங்ஸ் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அது டியூ ஏதாவது பெண்டிங்ல இருக்கா, அல்லது உங்களுக்கு ஏதாவது ஃபைன் காரியங்கள், ஏதாவது பிரச்சனைகள்ல, ஏதாவது ஒரு வழக்குகள்ல ஏதாவது உங்களுக்கு காசு கட்ட வேண்டிய ஏதாவது தவணை முறைகள் பாக்கி இருக்கு அப்படின்னா அதெல்லாம் செக் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் டிராஃபிக் ஃபைன் ஏதாவது உங்களுக்கு ஏதாவது வயலேஷன் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு ஏதாவது அபராதங்கள் கட்ட வேண்டி இருக்கா, அதையும் செக் பண்ணிக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு பயணத்தடை ஏதாவது கேஸ் சம்பந்தமா உங்களுக்கு travel ban பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அதுவும் இருக்கா அப்படின்றத செக் பண்ணணும். இந்த ஒரு மூணு விஷயங்களையும் செக் பண்ணிட்டு நீங்க போனீங்க அப்படின்னா அது எல்லாமே எல்லாத்தையும் கிளியர் பண்ணிட்டு ஒரு ரெண்டு நாள் முன்னாடியே கிளியர் பண்ணிட்டு எதுவும் இல்லை அப்படின்றத நீங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டு ஏர்போர்ட்டுக்கு போனீங்க அப்படின்னா நிம்மதியா ஃப்ரீயா நீங்க ஒரு ஒரு சமாதானத்தோட போகலாம். ஸோ அதனாலதான் இந்த ஒரு விஷயங்கள் எல்லாத்தையும் ரெண்டு நாள் முன்னாடியே உங்க இதுல செக் பண்ணிட்டு போறது நல்லது. அது எப்படி செக் பண்றது அப்படின்றத இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
முதல்ல உங்கள் ஃபோனில் சஹில் அப்ளிகேஷன் இல்லை அப்படின்னா ப்ளே ஸ்டோரில் போய் சஹில் அப்ளிகேஷனை ஏற்றிக்கிட்டு அதை ஓப்பன் பண்ணிக்கிறங்க. அது எப்படி ஓப்பன் பண்ணுறது, ரிஜிஸ்டர் பண்ணுறது அப்படின்றத முன்னாடி வீடியோ போட்டிருக்கேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறங்க. இப்போ நான் சஹில் அப்ளிகேஷன் ஆல்ரெடி ஏ ஓப்பன் பண்ணியிருக்கிறதுனால இப்போ நான் கிளிக் பண்ணுறேன். இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். ஆரம்பத்தில் அரபியில் இருந்துச்சு, அதுக்கப்புறம் இப்போ இங்கிலீஷில் அப்டேட் பண்ணியிருக்கிறதுனால எல்லாமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். இங்கிலீஷில் இல்லை அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் இங்கிலீஷில் ரொம்ப நீங்கள் ஓப்பன் பண்ணும்போதே லாங்குவேஜ் கேட்கும், அதில் இங்கிலீஷ் போய் மாற்றிக்கலாம். இல்லை அப்படின்னா இந்த ரைட்டில் மேலே மூணு கோடு இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மூணாவது ஆப்ஷன் லாங்குவேஜ்னு இருக்குது பார்த்தீங்களா, அதில் போய்ட்டு நம்ம லாங்குவேஜ் சூஸ் பண்ணி இங்கிலீஷ் மாற்றிக்க முடியும். கீழே பார்த்தீங்கன்னா கீழே அஞ்சு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, ப்ரொஃபைலுக்கு அடுத்து சர்வீசஸ் இருக்கா, அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணதோடு நமக்கு ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டாக கொடுத்துருப்பாங்க. இதில் முதல்ல நம்ம பார்க்க வேண்டியது, நமக்கு வந்து ஏதாவது பெண்டிங் ஏதாவது பேமெண்ட்டு கட்ட வேண்டியிருக்கா, டியூஸ் ஏதாவது கட்ட வேண்டியிருக்கா, ஏதாவது லோன் சம்மந்தமாகவோ அல்லது ஏதாவது நம்ம எடுத்திருக்கிற பொருள் சம்மந்தமாக டியூ ஏதாவது பாக்கி இருக்குது அப்படின்னா ட்ராவலர் சர்வீசஸ்ன்னு இருக்குது பார்த்தீங்களா, ஒரு ஃப்ளைட் மாதிரி போ இது படம் போட்டு அதை கிளிக் பண்ணுங்கள். அதில் என்கொயரிஸ்ன்னு இருக்கா ஃபஸ்ட்டு, அதை கிளிக் பண்ணுங்கள். அதில் பேசஞ்சர்ஸ் டியூஸ்ன்னு இருக்கா, அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நமக்கு ஏதாவது பெண்டிங் இருந்துச்சுன்னா இதில் காமிச்சிடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா you do not have any amounts ஓவுடுன்னு போட்டிருக்கு, எந்த ஒரு பேமெண்ட்டும் எதுவும் பெண்டிங் கிடையாது. ஸோ இது ஓகே ஆகிடுச்சு. இப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே கீழே வந்தீங்கன்னா மினிஸ்ட்ரி ஆஃப் ஜஸ்டிஸ்ன்னு இருக்கா, அதை கிளிக் பண்ணுங்கள். அதில் வந்து என்கொயரி சர்வீசஸ்ன்னு இருக்கா, அதை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஃபஸ்ட்டு பாருங்கள், enquiry about travel ban order, travel ban ஏதாவது இருக்கா அப்படின்றத நான் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா you do not have a travel ban ஆர்டர்ஸ்னு வந்துருச்சு. எதுவும் கிடையாது. இருந்துச்சு அப்படின்னா அதில் காமிக்கும் என்ன ப்ராப்ளம், ஏதாவது ஃபைன் இருந்துச்சுன்னா அதை காமிக்கும் பார்த்தீங்களா. அதை அடைச்சதுக்கப்புறம் நம்ம போக முடியும். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து ஒவ்வொருத்தரும் ஊருக்கு போகிறீங்க அப்படின்னா ஒவ்வொரு தடவை போகும்போதும் எந்த ஒரு பிரச்சனைகள் உங்களுக்கு தெரிஞ்சு இல்லை அப்படின்னாலுமே ஒரு தடவை ஒரு நாள் ரெண்டு நாட்களுக்கு முன்பாக இந்த மாதிரி உங்களோட டீட்டெயில்ஸை travel ban இருக்கா, ஏதாவது பெண்டிங் இருக்கா, பேமெண்ட்டு ஃபைன் இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கிட்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா கடைசி நேரத்தில் அங்கே போய் நின்றுட்டு உங்களுக்கு ஏதாவது பத்து ரூபா ஃபைன் இருந்தாலும் அது ஒரு பெரிய ப்ராப்ளமாக உங்களுடைய பயணமே தடைபடும். அதனால தான் சொல்கிறேன், இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் மறந்துடாமல் செக் பண்ணிட்டு போகிறது நல்லது. அதே மாதிரி மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியரில் கூட போயிட்டு நீங்கள் உங்களுக்கு ஏதாவது பேமெண்ட் சர்வீஸும் ட்ரா டிராஃபிக் ஃபைன் ஏதாவது இருக்கா அப்படின்றதையும் இந்த மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியரை கிளிக் பண்ணி கீழே வந்து பார்த்தீங்கன்னா டிராஃபிக் சர்வீசஸ் இருக்கா, அதில் போயிட்டு பார்த்தீங்கன்னா டிராஃபிக் வயலேஷன் சர்வீசஸ் இருக்கா, அதில் போய் உங்களுக்கு டிராஃபிக் வயலேஷன் என்கொயரின்னு இருக்குல்ல, அதை பற்றி அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா இங்கே காமிச்சு கொடுத்துரும். புரியுதுங்களா? இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் டீட்டெயிலாக செக் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் கிளியர் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் செக் பண்ணி ஓகே அப்படின்னு ஆனதுக்கப்புறம் நீங்கள் ஒரு சமாதானத்தோடு நீங்கள் ஊருக்கு போகலாம். நிம்மதியாக ஊருக்கு உங்களுடைய பயணம் ரொம்ப இலகுவாக இருக்கும். இல்லை அப்படின்னா டென்ஷன், அதில் டென்ஷன்.
இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா இப்போவுமே இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரிலேருந்தே பார்த்தீங்கன்னா லக்கேஜ் ஹேண்ட் லக்கேஜில் கூட கொஞ்சம் கூட கூட எக்ஸ்ட்ரா பேக்கெல்லாம் கொண்டு போகக்கூடாது அப்படின்ற மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டிருக்காங்க. அப்படி இருந்தும் கூட இன்னுமே பல பேர் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ கூட, ரெண்டு மூணு கிலோ கூட, லக்கேஜில் வந்து கொடுக்கப்பட்டிருக்க விடையை விட அரை கிலோ கூட, இந்த மாதிரி பல மாதிரி வந்து பல பேர் நாலஞ்சு கிலோ கூட எல்லாம் கொண்டு போய் ரொம்ப நான் வந்து ரொம்ப திறமையாக கொண்டு போயிட்டேன் அப்படின்லாம் சொல்லிப்பாங்க. ஒரே ஒரு விஷயம் தாங்க, நம்ம வெக்கேஷன் போறது அப்படின்னு சந்தோஷமா நம்ம குடும்பத்தோட போயிட்டு நம்ம அந்த லீவுகளை வந்து கழிக்கிறதுக்காண்டி போறோம். ஒரு ஃப்ரீ மைண்டோட போகணும். ஆனா இங்க பல பேர் பாத்தீங்கன்னா டென்ஷனோட தான் போறாங்க. இந்த அரை கிலோ கொண்டு போயிடலாமா, அந்த ரெண்டு கிலோ எக்ஸஸா இருந்தா என்ன பண்றது, இது கூட இருக்குமா கம்மியா இருக்குமா, அங்க புடிச்சிருவாங்களா, எக்ஸ்ட்ரா காசு கட்டுற மாதிரி வருமா, என்ன பண்றது, இல்ல பொருள் எடுக்கிற மாதிரி வருமா, இல்ல எடுத்துப்பாங்களா, இந்த ஒரு இதுலயே பதற்றத்திலேயே தான் போவாங்க. இந்த மாதிரி போகாதீங்க. உங்களுக்கு அலௌடு முப்பது கொடுக்குறாங்களா, நாற்பது கொடுக்குறாங்களா, நாற்பத்தாறு கொடுக்குறாங்களா, ஹேண்ட் லக்கேஜ் ஏழு கொடுக்குறாங்களா, ஹேண்ட் லக்கேஜ்ல ஏழுனா ஒரு ஏழரை வரைக்கும் வச்சுக்கோங்க, பிரச்சனை இல்லை. முப்பது கொடுக்குறாங்களா, அதுலயும் ஒரு அரை எக்ஸஸா வருதா, ஓகே நோ ப்ராப்ளம். இந்த மாதிரி ஒரு எந்த ஒரு இதுவுமே கரெக்டா கொண்டு போங்க. இல்ல அரை கிலோ முன்ன பின்ன இருக்கு அப்படின்னா பிரச்சனை கிடையாது. அதை விட ஒரு கிலோ ரெண்டு கிலோ கூட வச்சுட்டு சந்தேகத்தோட போகாதீங்க. தேவையில்லாம அங்க போய் உங்களுடைய காசுகளை செலவழிக்காதீங்க. இது வந்து ஒரு திறமை கிடையாது. இது கரெக்டா பர்ஃபெக்டா கொண்டு போங்க. நிம்மதியா ரிலாக்ஸா ஃப்ரீயா போங்க. ஏன்னா நீங்க ஒரு வெக்கேஷன் போறீங்க, சந்தோஷமா போகக்கூடிய இடத்துல எதுக்கு உங்களுக்கு அந்த ஒரு பதட்டம், ஒரு தடுமா அந்த ஒரு தடுமாற்றம், பயம் எதுக்கு, தேவையே இல்லை. ரிலாக்ஸா போங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம சொன்னது எல்லாமே செக் பண்ணிக்கிட்டு லக்கேஜ்லயுமே இந்த மாதிரி கரெக்டாக வச்சுட்டு போனீங்கன்னா சந்தோஷமா உங்க பயணம் ரொம்ப இலகுவா இருக்கும். ஸோ அதனால இந்த ஒரு வீடியோவை நீங்க மட்டும் பார்த்தது இல்லாம உங்க நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த ஒரு விஷயத்த பர்ஃபெக்டா பண்ணிட்டு நீங்க உங்களுடைய பயணத்தை தொடருங்க. ஸோ இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.